அப்ப தமிழ் என்ற அடிப்படையில் உண்டு. அந்த முதற் சங்கத்துல முதல் நூலாக எதை கொடுப்பது என்ற கேள்வி எழுந்த பொழுது எம்பெருமான் முருகப்பெருமானை இறங்கி வந்து அகத்தியர் எழுதிய அகத்தியம் என்ற முதல் தமிழ் இலக்கண நூலை அரங்கேற்ற செய்து வைத்தாராம். ஒரு மொழிக்காக ஒரு கடவுளே இறங்கி வந்திருக்காருன்னா அவரை சொல்லாம யாரை சொல்ல போறோம்? அத்தனை சிறப்புக்குரியவர் எம்பெருமான் முருகப்பெருமான். அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளமதுரை மேனியாகி கரணைக்கர முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தன உலகமைய போற்றலுக்குரிய முருகப்பெருமானை பணிந்துவிட்டு கலகத்தினை தொடரலாம். நாராயணா.
இல்ல.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகன் வேலையா எங்கள் வாழ்வு வளம் காண கடைக்கள் பாறையா, கடைக்கள் பாறையா.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா, வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா, கடைக்கல் பாறையா.
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த, பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையா
வெள்ளி மலை மகனே வேலையா,
வாழ்வு வளம் காண கடைக்கள் பாறையா, கடைக்கள் பாறை. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தெண்டவாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேல் தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
போதுமே.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க.
வெள்ளி மலையான் மகனே வேலையா, வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா.
ஆடி வரும் மகிழ் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, ஆடி வரும் மகிழ் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, காண உன்னை சரணடைந்தே கந்தையா, காண உன்னை சரணடைந்தே கந்தையா,
கந்தையா
வாழ்வில் நலமனைத்து பெறகருள்வாய் முருகையா.
உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க,
வெள்ளி மலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண கடைக்கள் பாறையா,
கடைக்கல் பாறையா.
கடைக்கள் பாறையா. எம்பெருமான் முருகப்பெருமானை மணிந்து நன்றி. நாடக கலைஞர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக கைதட்டி உற்சாகப்படுத்தக்கூடிய அத்தனை நாடக ரசிகர்களுக்கும் மனமார்ந்து நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.